அப்பப்போ கட் ஆயிடுதுக்கா.
வாங்கணும்னு ஒருத்தர் பேசுறாங்க, அவங்களே வந்து
சொல்லுங்க. இது போல வந்து எங்ககிட்ட ஆல்ரெடி வாங்கின கஸ்டமர் பஞ்செட்டி இடம் வாங்கிட்டாங்க, வித் ரிஜிஸ்ட்ரேஷன் இப்போ அவங்க குழந்தைங்களுக்காக இன்னொரு இடம் வாங்குறாங்க.
என்ன கிளம்புமா?
அவங்க கிட்ட நம்ம ஆஃபீஸை பத்தி கேட்கலாம் வாங்க. புரியுதா?
சரி, நான் பேசுறேன், பேசுறியா? நான் சொல்றேன்.
ரெண்டு பேர் இல்லைங்க, ரெண்டு பேர் இல்லைங்க.
என்ன உண்மையாவே அதை பேச போறேன்.
பசங்க.
பேச வரேன். என்ன எங்க இடம் வாங்கினேன், அந்த இடத்துடைய சர்வீஸ் எப்படி இருந்தது, இப்போ நான் எப்படி இடம் வாங்குறேன் நான் சொல்ல போறேன்.
எங்கம்மா போச்சிருக்காங்க?
ஓகேவா?
ஆல்ரெடி பஞ்செட்டில
நான் அவரை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
நீங்க வந்த வண்டி இருக்கா?
எப்ப அந்த பக்கம் போனியா?
நீங்க நிக்கலாம். இப்போ நான் சொல்லும் போது நான் பேசும்போது நீங்க பேசலாம்.
அப்படி போயிட்டியா? சாப்பிட்ற சாப்பிட்ற பக்கம்.
ஏய், இருங்க, அவங்களும் வராங்க, இருங்க. அவங்கள விட்டு போறீங்களா?
ஆமா, விட்டு போனல. அங்க வந்து அங்க வரட்டுமா?
ஏன்? சரி, அதுல இடம் இருந்தா சொல்லு.
வர இரு.
நான் கொஞ்சம் லேட் ஆகும்.
நீங்க போயிட்டு அக்கா விமலா அக்கா, நீங்க
சரி சரி சரி. ஆ சரி, நான் பேசுறேன்.
ஆ ஆ ஆ அதே தான், அதே தான்.
ஓகேவா சரத்து?
பஞ்செட்டி வந்து பேசிட்டு அக்காவோட கஸ்டமர்.
நான் பேசிடலாம், எனக்கு தெரிஞ்சது நான் பேசுறேன். வணக்கம் சென்னை. இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா பொன்னேரி அதிர்ஷ்டம் பிளாட்ல இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட் விசிட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னா அக்கா கிட்ட வந்து ஏற்கனவே பஞ்செட்டி காரனோடை பஞ்செட்டியில இடம் வாங்குற கஸ்டமர் வந்திருக்காங்க. அவங்க இந்த இடத்த பார்த்தவொடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு பிளாட்டும் புக் பண்ணியிருப்பாங்க. இப்போ அக்கா சொல்லுவாங்க அவங்கள பத்தி.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். கஸ்டமர்
கரெக்டா
கஸ்டமர்
இல்லையே? கரெக்டாக சொல்றேன். என்ன பேசுறதுலேயே பஞ்சம்
பழகுது.
ஆமா ஆமா, இப்படி வா, கொஞ்சம் இப்படி வா.
வணக்கம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னேரி அது ஏற்கனவே அக்கா கிட்ட பஞ்செட்டி காரனுடைய பஞ்செட்டியில் லேண்டு வாங்கினவங்க இந்த சைட் விசிட்டு கூப்பிட்டுருந்தோம். அவங்க வந்து இந்த இடத்த பார்த்தாங்க. இப்போ அந்த கஸ்டமர் பற்றி அக்கா சொல்லுவாங்க.
கஸ்டமர் சொல்லுவாங்க.
நீ அக்கா பேசுறீங்க, நான் தான் வேண்டாவா?
வேண்டாம் வேண்டாம், அவங்களே சொல்லுவாங்க.
அக்கா கஸ்டமர் சொல்லும்போது அக்கா வந்து என்னுடைய கஸ்டமர் சொல்லிட்டு அவங்க பேர்லாம் சொன்னப்ப அதுக்கப்புறம் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
வணக்கம் தணிகை. நான் தான் வந்து தணிகையோட வைஸ் பிரசிடென்ட் பேசுகிறேன், சி தியாகராஜன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமான சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். பொன்னேரி டு பல்லாவரத்துக்கு டூரிஸ்ட் பிளேஸ் பக்கத்தில். ஸோ இந்த அதிர்ஷ்டமான சைட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேவைப்படுற சென்னை வசதி வந்து இன்வெஸ்ட்
வணக்கம் சார். இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா பொன்னேரி அதிர்ஷ்டத்துல இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க காரோட பஞ்செட்டியில பிளாட் வாங்கினாங்க. அக்காவுடைய கஸ்டமர்.
ஹோம் நம்ம பொன்னேரி அதிர்ஷ்டத்தில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னா, வேலம்மாள் பள்ளி, கல்லூரி, மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, ஆறு வழிச்சாலை ஈஸியாக அக்சஸ் பண்ணிடலாம்.
அக்கா கேக்குதுக்கா? எனக்கு யாரும் ஃபோன் பண்ண கேக்குதா? வரேன்.
பழவேற்காடு சுற்றுலாத்தலம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூர் துறைமுகம் இருக்கு.
டேய் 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 வெறுப்பேத்தாதடா டேய், எனக்கு வெறுப்பு வலிக்குதுடா டேய்.
அது வந்து காட்டுப்பள்ளி ஹார்பரும் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற மறுநாள் ஆன திருப்பாலையோட சிவன் கோயில் இங்க இருக்கு.
இந்த வரேன் இரு.
மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு பொன்னேரியிலேருந்து ஹைடெக் நம்ம வந்து சென்னை மெட்ரோ சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு சிட்டியை தேர்ந்தெடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டியாக பொன்னேரியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன் அந்த ஸ்மார்ட் சிட்டி தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, சென்னையில் எல்லா அம்யூனிட்டிஸ் இருக்கிற இடம் தான் ஸ்மார்ட் சிட்டி சொல்லுவாங்க. அது வந்து தேர்ந்தெடுக்கும் போது பொன்னேரியில வந்து எல்லா வளர்ச்சியும் இருக்குது. ரோட்வேஸ், சிக்ஸ் வே, அது இல்லாமல் ஹார்பர், எல்லாவோட கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ஆறு வழிச்சாலை, நாலு வழிச்சாலை, இதெல்லாம் வந்து சவுத்லேருந்து நார்த் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி கனெக்ட் பண்ண கொடுத்துருக்காங்க. அதை தேடும் போது தான் சிட்டிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் பயணத்தில் பொன்னேரி அமைஞ்சிருக்கிறதுனால எல்லா வளமும் வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கிறதுனால இந்த இடத்த சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்ந்தெடுத்தாங்க. ஆக்சுவலாக ஏற்கனவே அந்த அம்மா கவர்மெண்ட்ல நம்ம கிட்ட வந்து ஜாப்பனீஸ் ஒரு முப்பத்தாறு கண்ட்ரி வந்து இணைச்சு நம்ம சூப்பர் எக்ஸ்பிரஸ் ரோடு, அந்த ரோடு பார்த்தீங்கன்னா கேரளா வழியாக வந்து ஜாயின் பண்ணி கன்னியாகுமரி, பாண்டிச்சேரி, ஈசிஆர், சவுத்துலேயே வந்து நார்த் ஈசிஆர் வரைக்கும் உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி வந்திருக்கு.
அக்கா, ஒரு நிமிஷம் பிடிங்க, அவங்க கூப்பிட்றாங்க, வரேன்.
ஸோ இது வந்து ஏற்கனவே துறைமுகம் போகிறதுக்கு ரோடு இருக்கு மண் வழியா. அந்த ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணி சூப்பர் லேண்டோட நாலு வழிச்சாலை பண்றாங்க. ஸோ ஏற்கனவே காட்டுப்பள்ளி டு சிங்கபெருமா கோயிலில் அந்த ரோடு வந்து பாதி தூரம் வந்துச்சு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வண்டலூர் டு மீஞ்சூர் இந்த ரிங் ரோடு வந்து அம்யூனிட்டிஸ் இன்னர் ரோடும் வந்திருக்கு. ஸோ இது மாதிரி சென்னையில வந்து சம வளர்ச்சி வந்துட்டு இருக்கனால எல்லா மக்களும் வந்து சென்னைக்கு பக்கத்துல இருக்க பொன்னேரியில இன்வெஸ்ட் பண்ணணும், எங்களுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட் கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறுவனத்தை கேட்டதுனால நம்ம நிறுவனம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருடங்களா பொன்னேரி பேஸ் பண்ணி பழவேற்காடு பீச் பேஸ் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அதில் வெற்றியும் கண்டிருக்காங்க. ஸோ அந்த நிறுவனத்துல வந்து ஒரு சீப்பான ரேட் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ஒரு மூணு ஸ்கீம் கொடுத்துருக்கோம். அந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா நெட் கேஷ் இன்னைக்கு வந்து ஒன் லேக் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுறவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் ஆஃபர் தரோம். ஒன் மந்த்ல பண்றவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஈஸி பட்டா ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. ஸோ இன்னொரு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஸ்கீம் மாதிரி ஒன்று ஒரு ஒன் இயர்ல எங்களுக்கு கொடுங்க, அதுக்கு வந்து நாங்கள் ஃபைவ் ஃபிஃப்டி நிர்ணயிச்சிருக்கோம். அந்த ஒன் இயர்க்குள்ள நீங்க ஆப்ஷன் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஒன் இயர்க்குள்ள முடிச்சீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. ஸோ இல்லை கொஞ்சம் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி இஎம்ஐ கொஞ்சம் கொடுங்க, ஒரு செவன் தௌசண்ட் டென் தௌசண்ட். இந்த மெயின் பிளாக் எங்களுக்கு இன்னைக்கு சோல்டு.